ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு சூப்பரான க்ரீமியான சாக்லேட் ஐஸ்கிரீம், அதுவும் கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சீரியஸாக இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ரீமியாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ 1/4 லிட்டர் பாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அள்ளி வந்து கோதுமை மாவை எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவில் வந்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்திட்டு, அதாவது சூடு பண்ணாத பால் வந்துட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் பால் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் அளவு ஃபுல் க்ரீம் மில்க், அதாவது இந்த ஆரோக்கியாவில் ஆரஞ்சு கலர் பேக்கெட் வரும் இல்லையா அது, அப்படி இல்லை நீங்கள் ஆவின் பால் வாங்குறீங்கன்னா அதில் அந்த ஆரஞ்சு கலர் பேக்கெட் வரும் இல்லையா, அந்த பால் பேக்கெட் வாங்கிக்கோங்க. அதில் உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பால் சேர்த்திட்டு கூடவே வந்து தேவையான அளவு சுகரையும் சேர்த்திட்டு இந்த பால் பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்துட்டு சூடாயிருச்சு. இப்போ நம்ம இந்த கோதுமை மாவு வந்துட்டு காய்ச்சாத பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே ஆட் பண்ணணும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தவங்க முன்னாடி செஞ்ச ஒரு ஐஸ்கிரீமில் வந்துட்டு அடி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அந்த அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாவு நம்ம ஆட் பண்ணும்போது கேஸ் ஃப்ளேம் வந்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். நீங்கள் ஸ்டீல் பாத்திரம்லாம் வச்சு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடி பிடிக்கும். அதனால நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது இது அப்படியே வந்து திக்காகும், நல்லா டைட் ஆகிறது உங்களுக்கே ஃபீல் ஆகும். திக்காயிட்டு லைட்டாக அந்த பபிள்ஸ் வந்து பொங்கி வரும். அந்த டைமில் நம்ம கேஸை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணியை வந்துட்டு சூடு பண்ணிக்கலாம். இப்போது இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமுக்கு நான் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் 3 5 ஸ்டார் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 5 ஸ்டார் எடுத்துக்கலாம், இல்லைனா டைரி மில்க் எடுத்துக்கலாம், இல்லை எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து எந்த சாக்லேட் எடுத்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நம்ம மற்ற ஐஸ்கிரீம் செய்கிறத விட இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் இந்த மாதிரி சாக்லேட்ஸ் வச்சு நம்ம செய்யும்போது அதோட ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா பட்டர் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஐஸ்கிரீம் வந்து நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக கடையில் வாங்குற அதே மாதிரி ஒரு ஃபினிஷிங்கோட நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த 5 ஸ்டார் சாக்லேட் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சு இதை நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய சாக்லேட் தான் ஆட் பண்ணுங்கிறது இல்லை. இது கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்ககிட்ட சின்ன சின்ன சாக்லேட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் வச்சு இதை வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், குட்டி குட்டி சாக்லேட், அதையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை 5 ஸ்டார் டைரி மில்க் இந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ ஹீட் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் நமக்கு நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த அந்த சாக்லேட் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம பாலில் மாவு, கோதுமை மாவை போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுறலாம்.
இப்போ நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணிங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற அந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் இருக்குல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு தடவை அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அப்படியே சேம் கடையில் வாங்குற அந்த ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீமோட கலர் என்ன இருக்குமோ அதே மாதிரி வந்து இந்த கலர் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம எந்த ஷேப்பில் உங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் வேணுமோ அதில் வந்துட்டு நீங்கள் ஊற்றிட்டு நல்லா காற்று போகாத மாதிரி மூடணும். நீங்கள் காற்று போகிற மாதிரி மூடிட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஐஸ் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் டப்பாவே எடுத்திருக்கேன், இதில் ஊற்றிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற ஐஸ்கிரீமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டு மறுபடியும் மிக்சியில் அரைச்சிட்டு மறுபடியும் ஃப்ரீசரில் வைப்போம். ஆனால் இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமுக்கு நம்ம அப்படி பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம அந்த சாக்லேட் ஆட் பண்ணியிருக்கிறனால அது வந்து ரொம்பவே ஈஸியாக நமக்கு நல்லா அந்த ஒரு க்ரீம் பதத்தில் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிரும். அதனால் ஒரு டைம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே ஃப்ரீசரில் எடுத்து ஒரு 8 ஹவர்ஸ் வச்சிடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமோடைய டப்பாலே வந்து இதை நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா காற்று போகாத மாதிரி இதோட மூடியை போட்டு டைட்டாக மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நான் இதை வெளியில் எடுக்கிறேன். இப்போது நான் 2 ஹவர்ஸ் கழித்து இதை வெளியில் ஏன் எடுத்தேன் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இதுக்கு மேலே வந்துட்டு ஏதாவது நட்ஸோ இல்லை ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சுட்டு ஆட் பண்ணலாம். அப்போ வந்து மேலாக அது நிற்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ஊற்றுனதுமே நீங்கள் ஏதாவது இதில் போட்டிங்க அப்படின்னா அது வந்து உள்ளே மூழ்கிரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சாக்கோ சிப்ஸ் வந்துட்டு இதுக்கு மேலே ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சுட்டு நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது மேலாக அப்படியே நமக்கு நிற்கும். அகைன் இது போட்டுட்டு மறுபடியும் நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரு 6 ஹவர்ஸ் அப்படியே ஃப்ரீசரில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்மளுடைய சாக்லேட் ஐஸ்கிரீம் சூப்பரான கோதுமை மாவு, அதுக்கப்புறம் 5 ஸ்டார் வச்சு செஞ்ச ஒரு சூப்பரான சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி. சீரியஸாக இதோட டேஸ்ட்டும் சரி அண்ட் பார்க்கவும் சரி அப்படியே கடையில் வாங்குற அந்த ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த கோதுமை மாவு சாக்லேட் ஐஸ்கிரீமை ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.